நண்பா, நம்ம வாழ்க்கை ரொம்ப வேகமா ஓடிட்டே இருக்குல்ல. நாம எல்லாரும் ஒரு தொடர் ஓட்ட பந்தயத்தில் ஓடுவது போல நிறுத்தம் இல்லாம ஓடிட்டு இருக்கோம். யாருக்கும் இங்க நிக்க கூட நேரம் இல்ல. ஏன் நிக்கணும்னு யோசிக்கிறதுக்கு கூட நேரம் இல்ல. இங்க போ, அங்க போ, இத பண்ணு, அதை பண்ணுன்னு லிஸ்ட் முடியவே மாட்டேங்குது. நாம எல்லாரும் ஒரு இறுதி கோட்டை நோக்கி ஓடிட்டு இருக்கோம். ஆனா அந்த இறுதி கோட்டை யார் நிர்ணயம் பண்ணது? ஏன் நாம் அந்த இறுதி கோட்டை பின்பற்ற வேண்டும்? இது என்ன ஓட்ட பந்தயமா? யாரு முதல்ல இறுதி கோட்டை கடக்குறாங்களோ அவங்க தான் வெற்றியாளர். ஆனா அந்த இறுதி கோட்டை யார் போட்டாங்க? உண்மையை சொல்லட்டுமா? நம்ம வாழ்க்கையை நாம தான் வடிவமைக்கணும். யாரோட வாழ்க்கையின் வரைபடத்தை காப்பி பண்ணிட்டு ஓடுறது இல்ல வாழ்க்கை. எல்லாருக்கும் ஒரு தனித்துவமான பாதை இருக்கு. ஆனா நாம் அதை கண்டுபிடிக்க மாட்டேங்கிறோம். ஏன்? பயமா? இல்லை. சோம்பேறித்தனமா? இல்ல என்ன பண்ணாலும் ஒண்ணும் ஆகாதுன்னு நினைக்கிறியா? அப்படி இல்ல நண்பா. நம்ம கையில இருக்கிறது ஒரு தீப்பொறி. அந்த தீப்பொறி வெளியே வர காத்துட்டு இருக்கிறது. அந்த தீப்பொறியை வெளியே கொண்டு வராம, அந்த தீயை வெளியே கொண்டு வராம நம்ம வாழ்க்கையை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். நீ யோசிச்சு பாரு, ஒரு சின்ன தீப்பொறி ஒரு பெரிய காடு முழுக்க தீயை பரப்ப முடியும். உனக்குள்ள அந்த தீப்பொறி இருக்கு. அதை வெளியே கொண்டு வர வேண்டியது உன் கைகள்ல தான் இருக்கு. ஆனா அந்த தீப்பொறியை வெளியே கொண்டு வர நம்ம கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து வெளியே வர வேண்டியது இருக்கு. அது ரொம்ப கஷ்டம். ஆனா அந்த கஷ்டம் தானே நம்ம வாழ்க்கையை சுவாரஸ்யமா ஆக்குது. நம்ம பயப்படாம துணிச்சலா ஒரு அடி எடுத்து வைக்கும் போது அந்த தீப்பொறி பெரிய தீயா மாறும். அந்த தீ நம்ம வாழ்க்கையை பிரகாசிக்க வைக்கும். நம்ம பாதையை வெளிச்சம் போட்டு காட்டும். நீ யோசிச்சு பாரு, சின்ன வயசுல நம்ம எல்லாரும் கனவு கண்டோம். டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், ஆர்டிஸ்ட் ஆகணும்னு. ஆனா வயசு ஆக ஆக அந்த கனவை மறந்துட்டோம். இது நடைமுறைக்கு ஒத்து வராது, இது நடக்காதுன்னு சொல்லிட்டு ஒரு சராசரி வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா ஏன் நம்ம கனவை விடணும்? ஏன் நம்ம பேஷனை விடணும்? நம்ம வாழ்க்கையை நாம தானே வாழணும். யாரோட அனுமதியும் தேவையில்லை. உனக்கு என்ன பிடிக்குதோ அதை பண்ணு. உனக்கு என்ன வேணுமோ அதை சாதித்து காட்டு. உனக்குள்ள அந்த தீப்பொறி இருக்கு. அதை வெளியே கொண்டு வா நண்பா. அதுதான் உண்மையான வாழ்க்கை. நண்பா, அந்த தீயை வெளியே கொண்டு வர்றது சுலபம் இல்ல. நம்ம மனசுல பல கேள்விகள் வரும். இது நடக்குமா? நான் பண்ண முடியுமா? என்ன பத்தி எல்லாரும் என்ன நினைப்பாங்க என்று பல கேள்விகள் வரும். ஆனா அந்த கேள்விகளுக்கு பதில் தேடிட்டு இருந்தா நம்ம வாழ்க்கையை பாழாக்கிட்டு இருப்போம். கேள்விகள் வர்றது சகஜம்தான். ஆனா அந்த கேள்விகளுக்கு பதில் தேடிட்டு இருக்காம நடவடிக்கை எடுக்கணும். ஒரு அடி எடுத்து வைக்கும் போது அந்த கேள்விகள் எல்லாம் மறைந்து போகும். நீ யோசிச்சு பாரு, நம்ம வாழ்க்கை ஒரு பெரிய பயணம். அந்த பயணத்துல பல தடைகள் வரும், பல கஷ்டங்கள் வரும். ஆனா அந்த தடைகளை கடந்து போக போக நம்ம பலம் கூடிக்கொண்டே இருக்கும். நம்ம அனுபவம் அதிகமாக ஆகிக்கொண்டே இருக்கும். அந்த அனுபவம் தானே நம்ம வாழ்க்கையை மதிப்பு மிக்கதா ஆக்குது. கஷ்டங்கள் இல்லாம வாழ்க்கை சலிப்பா ஆகிடும். கஷ்டங்கள் இருந்தாதானே நம்ம வெற்றியை கொண்டாட முடியும். ஆனா நம்ம பல நேரம் கஷ்டங்கள் வரும்போது தொலைஞ்சு போறோம். இது முடியாது, நான் தோத்துட்டேன்னு சொல்லிட்டு உட்கார்ந்து இருப்போம். அப்படி இருக்கக்கூடாது நண்பா. தோல்வி வர்றது சகஜம். ஆனா அந்த தோல்வியை ஒரு பாடமா எடுத்துக்கணும். அந்த பாடத்தை வச்சு அடுத்த முறை முயற்சி பண்ணணும். தோல்வி தானே நம்ம வெற்றிக்கு படிகள்லாம் அமையும். தோல்வி இல்லாம வெற்றி இல்ல. உனக்கு தெரியுமா, நம்ம மனசுல ஒரு பெரிய தீ இருக்கு. அந்த தீ நம் கனவை அடைய உறுதுணையா இருக்கும். ஆனா அந்த தீயை நம்ம தானே பராமரிக்கணும். அந்த தீயை அணையாம பாத்துக்கணும். அந்த தீக்கு எரிபொருள் கொடுக்க நாம் நம்ம பேஷனை பின்பற்றணும். நம்ம விருப்பத்தை பின்பற்ற வேண்டும். நம்ம மனசு சொல்றதை கேட்கணும்.
யாரோட அனுமதியும் தேவையில்லை. உனக்கு என்ன பிடிக்குதோ அதை பண்ணு. உனக்கு என்ன வேணுமோ அதை சாதித்து காட்டு. நீ யோசிச்சு பாரு, நம்ம வாழ்க்கை ஒரு கேன்வாஸ் போல. அந்த கேன்வாஸ நம்ம தானே வண்ணம் தீட்டணும். யாரோட ஓவியத்தை காப்பி பண்ண தேவையில்லை. உனக்கு பிடிச்ச வண்ணத்தை பயன்படுத்து. உனக்கு பிடிச்ச வடிவமைப்புக்கு வண்ணம் தீட்டு. உண்மையான வாழ்க்கையை வாழு. பயப்படாம துணிச்சலா வாழு. உனக்குள்ள அந்த தீ இருக்கு, அதை வெளியே கொண்டு வா நண்பா. அதுதானே உண்மையான வாழ்க்கை. நண்பா, இப்போ நீ யோசிக்கலாம், நமக்குள்ள இருக்கும் அந்த தீயை எப்படி பராமரிக்கிறது, எப்படி இந்த பேஷனை பின்பற்றுவது? அதுக்கு எளிமையான ஒரு பதில். அதுக்கு முதல்ல நீ ஸ்டார்ட் பண்ணு. எதுவா இருந்தாலும் ஒரு சின்ன அடி எடுத்து வை. முதல் அடிதான் ரொம்ப முக்கியம். அந்த முதல் அடி எடுத்து வச்சுட்டா மீதி எல்லாம் தானா நடக்கும். நீ யோசிச்சு பாரு, சைக்கிள் ஓட்ட கத்துக்கும் போது முதல் முறை தடுமாறி விழுந்திருப்போம். ஆனா விடாம முயற்சி பண்ணினோம். இன்னைக்கு சுலபமா ஓட்டுறோம். அது போலதான் வாழ்க்கை. முதல் அடி எடுத்து வை. தடுமாறினாலும் விழுந்தாலும் எழும்பி மறுபடியும் முயற்சி பண்ணு. உனக்கு தெரியுமா, நம்ம வாழ்க்கையில நேரம் ரொம்ப முக்கியம். நேரம் போனா திரும்ப கிடைக்காது. இன்னைக்கு இருக்கிற நேரம் நாளைக்கு இருக்காது. அதனால ஒவ்வொரு நொடியையும் வீணடிக்காம சரியா பயன்படுத்து. உனக்கு என்ன பண்ணணும்னு தோணுதோ அதை இப்போ பண்ணு. நாளைக்கு பண்ணலாம்னு தள்ளி போடாத. இன்னும் நேரம் இருக்குன்னு நினைக்காத. நேரம் ரொம்ப வேகமா போயிடும். அதனால இப்ப ஆரம்பிச்சிடு. நம்ம எல்லாரும் ஒரே மாதிரி இல்ல. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனித்திறமை இருக்கு, ஒரு தனி பாணி இருக்கு. உனக்கு என்ன திறமை இருக்கோ அதை கண்டுபிடி, அதை வளர்த்துக்கோ. உன் பாணியில வாழ். யாரையும் காப்பி பண்ணாத. நீ நீயாக இரு. உன் தனித்தன்மையில தான் உன்னோட வெற்றி இருக்கு. நீ உன்னோட தனித்துவத்தை வெளியே கொண்டு வரும்போது உலகம் உன்னை கவனிக்க ஆரம்பிக்கும். நண்பா, வாழ்க்கையில பயம் வர்றது சகஜம். ஆனா அந்த பயத்தை ஜெயிக்கணும். பயத்தை ஜெயிக்கிறதுக்கு தைரியம் வேணும். தைரியம் எங்கிருந்து வரும்? நம்ம மனசுல இருந்து வரும், நம்ம நம்பிக்கையில இருந்து வரும், நம்ம கனவுகள்ல இருந்து வரும். உன் மேல நம்பிக்கை வை, உன் கனவுகள் மேல நம்பிக்கை வை. உன் தைரியத்தை வெளியே கொண்டு வா. பயத்தை தூக்கி எறி. நீ யோசிச்சு பாரு, நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் ஒரு புது வாய்ப்பு. அந்த வாய்ப்பை பயன்படுத்து. ஒவ்வொரு நாளும் புதுசா கத்துக்கோ. ஒவ்வொரு நாளும் புதுசா முயற்சி பண்ணு. உன் வாழ்க்கையை நீதான் உருவாக்கணும். நீதான் உன் வாழ்க்கையின் கதாநாயகன். உனக்கு அந்த சக்தி இருக்கு, உனக்கு அந்த திறமை இருக்கு. நீ நினைச்சா எதையும் சாதிக்கலாம். இப்ப ஆரம்பிச்சிடு நண்பா, உன் வாழ்க்கையை மாற்று. நண்பா, இது வரைக்கும் நம்ம நிறைய பேசணும். கனவுகள், தைரியம், முயற்சி, நேரம்னு. ஆனா இதெல்லாம் வெறும் வார்த்தைகளா மட்டும் இருக்கக்கூடாது. நம்ம வாழ்க்கையில செயலா மாறணும். நம்ம பேசிட்டு மட்டும் இருந்தா ஒண்ணும் நடக்காது. நாம இறங்கி வேலை செய்யணும். நம்ம கனவுகளுக்காக போராடணும். ஒரு சின்ன செயல் கூட பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். ஒரு சின்ன விதை கூட பெரிய மரமா வளரும். அதனால சின்னதா இருந்தாலும் ஏதாவது ஒரு செயலை ஆரம்பி. உனக்கு தெரியுமா, வாழ்க்கை ஒரு பயணம். இந்த பயணத்துல நாம நிறைய பேரை சந்திப்போம், நிறைய அனுபவங்களை பெறுவோம். சில அனுபவங்கள் சந்தோஷமா இருக்கும், சில அனுபவங்கள் கஷ்டமா இருக்கும். ஆனா எல்லா அனுபவங்களும் நம்மளை வளர்க்கும், நம்மளை வலுவாக்கும். அதனால எந்த அனுபவத்தையும் வீணாக்காதே. எல்லா அனுபவத்தையும் ஒரு பாடமா எடுத்துக்கோ. அந்த பாடத்தை வச்சு வாழ்க்கையில முன்னேறு. நாம நிறைய நேரம் மத்தவங்களோட வாழ்க்கையை பார்த்து பொறாமைப்படுவோம். அவங்க எப்படி இவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க, அவங்க எப்படி இவ்வளவு வெற்றி பெற்றாங்க ஏன்னு யோசிப்போம். ஆனா ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையும் வேற, ஒவ்வொருத்தருக்கும் தனி பாதை இருக்கு. அதனால மத்தவங்களோட வாழ்க்கையை ஒப்பிடாதே. உன் வாழ்க்கையை நீ வாழு, உன் பாதையில நீ முன்னேறு, உன் திறமைகளை நம்பு.
நண்பா, வாழ்க்கையில தோல்வி வரும்போது மனசு உடைஞ்சு போகாதே. தோல்வி ஒரு முடிவு இல்லை, அது ஒரு ஆரம்பம். தோல்வியிலிருந்து பாடம் கத்துக்கோ, மறுபடியும் முயற்சி பண்ணு. விடாமுயற்சி தான் வெற்றிக்கு வழி. நீ பலமுறை விழுந்தாலும் எழும்பி நில்லு. உன் கனவுகளை நோக்கி போ. உன் இலக்கை அடையும் வரை போராடு. நீ யோசிச்சு பாரு, இந்த உலகம் உனக்காக காத்திருக்கு. உன் திறமைகளை வெளிப்படுத்த காத்திருக்கு. உன் கனவுகளை நிறைவேற்ற காத்திருக்கு. நீ பயப்படாம தைரியமா ஒரு அடி எடுத்துவ. இந்த உலகம் உனக்கு துணை நிற்கும். நீ நினைச்சா எதையும் சாதிக்கலாம். உன் வாழ்க்கையை நீதான் மாற்ற முடியும். இப்ப எழுந்து நில்லு நண்பா. உன் வாழ்க்கையை நீ வாழ ஆரம்பி. நண்பா, இப்போ நாம பேசின எல்லா விஷயங்களையும் சுருக்கமா சொல்லணும்னா, வாழ்க்கை ஒரு பயணம். இந்த பயணத்துல நாம தைரியமா நம்பிக்கையோட முன்னேறணும். நம்ம கனவுகளை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கணும். எந்த தடைகள் வந்தாலும் அதை தாண்டி முன்னேறணும். நம்ம ஒவ்வொரு நொடியையும் அர்த்தமுள்ளதா மாத்தணும். நம்ம ஒவ்வொரு செயலையும் நம்பிக்கையோட செய்யணும். நம்ம வாழ்க்கையை நாம தான் வடிவமைக்கணும். யாரோட கட்டுப்பாட்டிலையும் வாழக்கூடாது. உனக்கு தெரியுமா, இந்த உலகத்துல ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனி அடையாளம் இருக்கு. அந்த அடையாளத்தை நாம தான் கண்டுபிடிக்கணும். நம்ம திறமைகளை, நம்ம பலத்தை, நம்ம பலவீனங்களை நாம தான் புரிஞ்சுக்கணும். நம்ம பலத்தை வச்சு வாழ்க்கையில முன்னேறணும். நம்ம பலவீனங்களை சரி பண்ணிக்கணும். நம்ம தனி அடையாளத்தை நம்ம உருவாக்கணும். அந்த அடையாளத்தை உலகத்துக்கு காட்டணும். நம்ம வாழ்க்கையில சந்தோஷமும் இருக்கும், கஷ்டமும் இருக்கும். சந்தோஷத்தை முழுசா அனுபவிக்கணும். கஷ்டத்தை தைரியமா எதிர்கொள்ளணும். எந்த நிலையிலும் நம்ம நம்பிக்கையை கைவிடக்கூடாது. நம்ம கனவுகளை மறந்துடக்கூடாது. நம்ம இலக்கை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கணும். நம்ம மனசுல ஒரு தீயை எரிய விட்டுக்கிட்டே இருக்கணும். அந்த தீ தான் நம்மளை முன்னேற வைக்கும். நண்பா, இந்த வாழ்க்கை ஒரு முறைதான். இந்த வாழ்க்கையை நம்ம முழுசா வாழணும். நம்ம கனவுகளை நிறைவேற்றணும். நம்ம இலக்குகளை அடையணும். நம்ம திறமைகளை வெளிப்படுத்தணும். நம்ம தனி அடையாளத்தை உருவாக்கணும். நம்ம வாழ்க்கையை அர்த்தமுள்ளதா மாத்தணும். நம்ம பயப்படாம தைரியமா நம்பிக்கையோட முன்னேறணும். இந்த உலகம் நமக்காக காத்திருக்கு. நீ யோசிச்சு பாரு, இந்த உலகத்துல நீ ஒரு தனித்துவம். உனக்குன்னு ஒரு தனி பாதை இருக்கு. அந்த பாதையை நீ தான் கண்டுபிடிக்கணும். அந்த பாதையில நீ தான் பயணிக்கணும். உன் வாழ்க்கையை நீ தான் மாற்றணும். உன் கனவுகளை நீ தான் நிறைவேற்றணும். உன் இலக்குகளை நீ தான் அடையணும். இப்போ எழுந்து நில்லு நண்பா. உன் வாழ்க்கையை நீ வாழு. உன் கனவுகளை நீ நனவாக்கு. உன் பாதையை நீ உருவாக்கு. உன் வெற்றியை நீ கொண்டாடு. நீதான் உன் வாழ்க்கையின் நாயகன். நீதான் உன் வாழ்க்கையின் சிற்பி. போ நண்பா, உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பி. நண்பா, இப்போ நாம பேசினதுக்கெல்லாம் ஒரு முடிவுரை மாதிரி சொல்றேன். இனிமே உன் வாழ்க்கை ஒரு புது அத்தியாயம். இது வரைக்கும் சொன்னது எல்லாம் ஒரு வரைபடம். ஆனா அந்த வரைபடத்தை வச்சு கட்டிடத்தை கட்டுறது உன் கையில தான் இருக்கு. நீ கட்டுற கட்டிடம் உன்னோட தனி முத்திரையா இருக்கணும். உன்னோட தனித்துவமான பாணியை பிரதிபலிக்கணும். யாரோட காப்பியாவும் இருக்கக்கூடாது. உன்னோட உண்மையான சுயத்தை வெளியே கொண்டு வா. நீ யோசிச்சு பாரு, நம்ம வாழ்க்கையில என்ன நடக்குது என்ற கேள்விகள் அடிக்கடி வரும். இதை பண்ணியிருந்தா இப்படி நடந்திருக்குமோ, அப்படி நடந்திருக்காதோ என்ற எண்ணங்கள் வரும். அந்த எண்ணங்களில் நாம் சிக்கிக்க கூடாது. இப்போ என்ன இருக்கோ அதை வச்சு என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணணும். எதிர்காலத்தை பத்தி யோசிக்கிறது இயல்புதான். ஆனா கடந்த காலத்திலிருந்து பாடம் மட்டுமே எடுத்துக்கணும். நிகழ்காலத்துல செயல்படணும். உனக்கு தெரியுமா, நம்ம எல்லாருக்கும் ஒரு உள்குரலா இருக்கு. அந்த குரல் நம்ம மனசுல இருந்து வர்றது. அந்த குரல் நம்ம உண்மையான பாதையை காட்டும். ஆனா நம்ம பல நேரம் அந்த குரலை புறக்கணிச்சுட்டு வெளியில இருந்து வர்றதை மட்டும் கேட்கிறோம். அது தப்பு நண்பா. உன் உள் குரலை கேளு. அது சொல்றதை பின்பற்று. அதுதானே உன்னோட உண்மையான தன்மையை வெளியே கொண்டு வரும்.
நண்பா, உன் வாழ்க்கை ஒரு கதை. அந்த கதையை நீதானே எழுதணும். யாரோட கதையையோ காப்பி பண்ண தேவையில்லை. உன் கதையை உன் பாணியில எழுது. உன் அனுபவங்களை எழுது. உன் உணர்வுகளை எழுது. உன் கனவுகளை எழுது. உன் கதை ஒரு உத்வேகம் அளிக்கிற கதையா இருக்கணும். அது பல பேருக்கு ஊக்கம் கொடுக்கணும். நண்பா, இன்னும் நான் ஒரு சின்ன விஷயம். நம்ம வாழ்க்கையில நன்றி உணர்வு ரொம்ப முக்கியம். உனக்கு என்ன இருக்கோ அதுக்கு நன்றி சொல்லு. உனக்கு உதவி செய்த எல்லாருக்கும் நன்றி சொல்லு. உனக்கு ஆதரவு கொடுத்த எல்லாருக்கும் நன்றி சொல்லு. நன்றி உணர்வு தானே நம்ம வாழ்க்கையை நேர்மறையா ஆக்குது. இனிமே உன் வாழ்க்கையை உன் பாணியில வாழு. உன் கனவுகளை தொடரு. உன் பாதையை உருவாக்கு. உன் வெற்றியை கொண்டாடு. உன் கதையை எழுது. உன் உண்மையான தன்மையை வெளியே கொண்டு வா. அதுதான் உண்மையான வாழ்க்கை. அதுதான் உண்மையான வெற்றி.